ஜெயலலிதா அவர்கள் பக்கத்துல கூட்டணியும் கிடையாது ஒண்ணு. நான் மக்களோடு கூட்டணின்னு சொல்லிட்டு அந்த அம்மா தேர்தலை சந்திச்சு, மோடியா லேடியான்னு சொல்லிட்டு கோஷத்தை முன் வச்சு அந்த அம்மா தேர்தலை சந்திச்சு. ஆனா அதிகமான சீட்டு கிடைச்சது அவங்களுக்கு தான். திமுகவுக்கு பெரிய முட்டை தான் கிடைச்சது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில அணிய அமையல. அவரு அதிமுகவுடைய ஒரு பிரிவா தான் அவர் இருக்கார். இடிஎம்கேன்னு சொல்லலாம், அதான் கரெக்டா இருக்கும். இடிஎம்கே. சாமானிய மக்கள் என்னைக்குமே அரசாங்கத்தை எடுத்து டிவிலையோ மீடியாவிலையோ மைக்கு முன்னாடி நின்னு பேசவே மாட்டாங்க, பயப்படுவாங்க. பேசினா ஏதாவது நெருக்கடி கொடுப்பாங்க, ஏதாவது பிரச்சனை கொடுப்பாங்க. எடப்பாடி பழனிசாமியை நம்பி இன்னைக்கு யாரு போனாலும் கிணத்துல குதிச்சு தற்கொலை பண்ற மாதிரியான ஒரு விஷயம் தான். அதுதான் உண்மையும் கூட. அப்படி இருக்கிறதுனாலதான் கூட்டணி நம்பி அவருக்கு கூட போறதுக்கு யாருமே விருப்பப்படல. டாக்டர் கிருஷ்ணசாமி நின்னார்னா அவருக்கு வந்து ஒட்டுமொத்தமா மோடிக்காக போடுறதுக்கு முன் வருவாங்க, அண்ணாமலைக்காக போடுறதுக்கு முன் வராங்க. ஆனா டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு நிற்கும் பட்சத்துல அந்த ஓட்டு இங்க வராம போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருப்பவர் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
ஆ வணக்கம் விஜய், வணக்கம் வணக்கம் வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன கோரிக்கை. நம்முடைய தேர்தலை நோக்கி நம்ம போகிறோம். பல தடவை நம்ம சொல்லியிருப்போம், இது இரண்டாவது சுதந்திர போர், கொள்ளைக்காரங்கள்கிட்ட இருந்து நாட்டை தமிழகத்தை மீட்கக்கூடிய சுதந்திர போர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு மாசத்துல நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தல், அதுக்கு ஒரு முன்னேற்றம் முன்னோட்டமாக நம்ம வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லியிருப்பேன். இதில் வந்து நாரதர் மீடியா சார்பில் பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து பல விஷயங்களை வந்து பண்ண வேண்டியது இருக்குது. தொடர்ந்து தம்பி விஜய் சின்னசாமி அதுக்காக போராடிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்சம் ரிப்போர்ட்டர்கள், இன்னும் கொஞ்சம் அது எடிட்டர்கள் இதெல்லாம் வச்சு செட்டப்பையும் கொஞ்சம் இன்னும் விரிவுபடுத்தி பண்ணால் அந்த தேர்தலுக்கு நம்முடைய நாரதர் மீடியாவுடைய பங்களிப்பை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்குது. உங்களால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்க. நம்பர் வந்து அதாவது விஜய் சின்னசாமி அவர்களுடைய Gpay number, phone number, Paytm number எல்லாமே ஒரே நம்பர் தான். அந்த நம்பருக்கு நம்பரை நான் உங்களுக்கு சொல்கிறேன். Triple eight three nine two nine zero double eight, எட்டு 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 மூன்று ஒன்பது இரண்டு ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு எட்டு. இதுதான் அவருடைய நம்பரு. பேங்க் அக்கௌண்ட்டை கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச உதவி ஏதாவது முடி என்ன முடியுமோ அதை நீங்கள் பண்ணுங்கள். இந்த தேர்தல் வரைக்குமாவது கண்டிப்பாக பண்ணுங்கள். பண்ணால் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்த முடியும் அந்த சேவையை. சேவை தான் நாட்டுக்காக இந்த இதை அர்ப்பணிச்சு தான் செய்துட்டு இருக்காரு. அதில் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ண முடியும். அதுக்கு உங்களுடைய பங்களிப்பு, முடிஞ்ச பங்களிப்பு அவசியம் நீங்கள் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு போங்க வாங்க.
ஜி, தமிழகத்துல பாஜக கட்சியுடன், அதாவது வந்து தமிழகத்துல மூன்றாவது ஒரு கூட்டணி உருவாக போவதாக எல்லாருக்கும் தெரியும். அந்த மூன்றாவது கூட்டணியை அமைக்க போவது பாஜக. அந்த பாஜக கூட்டணியில் பல கட்சிகள் எல்லாம் வந்து இணைவதை இணைய போறதை நம்ம பார்க்க முடிகிறது.
திமுக அதிமுக கட்சியை காட்டிலும் பாஜகவுடன் எந்தெந்த கட்சியை வந்து கூட்டணி வைக்க போகிறது, அந்த மாதிரி கூட்டணி வைப்பதால் அவர்களுக்கான சாதகங்கள், அதாவது பிளஸ் என்னவாக அமையும், என்னெல்லாம் இருக்கு, எந்தெந்த கட்சிகள்லாம் கூட்டணி சேரப்போகிறதுன்னு நீங்க பாக்குறீங்க?
அதாவது முத நீங்க சொன்னதுல ஒரு சின்ன பிழை என்ன அப்படின்னா, பாஜக மூன்றாவது அணி இல்லை, அதான் முதல் அணின்னு வேணா சொல்லுங்க, அது வேணா கரெக்டா இருக்கும். ஆனா அரித்மேட்டிக் நம்பரை வச்சு பார்க்கும்போது, எண்ணிக்கை அடிப்படையில பார்க்கும்போது பாஜக அணி ரெண்டாவதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். யதார்த்தமாவே நம்ம பேசுவோமே. ஏன்னா திமுக அணி முதல் அணி, அதெல்லாம் நம்ம எண்ணிக்கை கூட்டணி அப்படிங்கிற நம்பரை வச்சு பார்க்கும்போது திமுக அணி வந்து முதல் இடத்துல இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவங்க தான் நிறைய கட்சிகளை வச்சிருக்காங்க. இன்னமும் அந்த கூட்டணி வந்து ஏதோ பாரிவேந்தர் மட்டும் வெளியே வந்திருக்காரு, ஆஹ் கமலஹாசன் உள்ள போயிடுவாரு. அப்ப அதை பேலன்ஸ் பண்ற மாதிரி தான் கிட்டத்தட்ட அந்த அணி வந்து அதிகமான நம்பரை உள்ளடக்கிய ஒரு பெரிய கூட்டணி தான் அந்த அணி. ஓட்டு கிடைக்குமாங்கிறது வேற கதை, அதை ரெண்டாவது பேசுவோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில அணியே அமையல. அவரு அதிமுகவுடைய ஒரு பிரிவா தான் அவர் இருக்கார். இன்னும் சொல்ல போனீங்க சொல்ல போனா எடப்பாடியுடைய தலைமையில இருக்கக்கூடிய அந்த அதிமுகவை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா இடிஎம்கேன்னு சொல்லலாம். அதான் கரெக்டா இருக்கும். இடிஎம்கே, டிஎம்கே இந்த பக்கம் இருக்கு, இவரு இடிஎம்கே. அவங்க இப்ப என்ன எந்த கட்சியும் அவங்க கூட வரல. ஜெகன்மூர்த்திங்கிறவர் அவர் ஒரு இந்த புரட்சி பாரதம், அவங்க வந்து சென்னையில இருந்து கும்மிடிப்பூண்டி வரைக்கும் அந்த பட்டியலின சமுதாய மக்கள் மத்தியில ஓரளவுக்கு செல்வாக்கு உள்ள ஒரு கட்சி தான். அந்த கட்சி ஒரு சின்ன கட்சி. அவர் ஒரு எம்எல்ஏ, அவர் ரெட்டைலை சின்னத்திலிருந்து வெற்றி பெற்றவர் ஜெகன்மூர்த்தி. அதனால அவர் வந்து அதுல இருக்கார், அந்த அணியில இருக்கிறதா அவர் அறிவிச்சிருக்கார். அது போக எஸ்டிபிஐ அவங்களுக்கு தமிழ்நாட்டுல வந்து இந்த மதவாத இது மத வெறிய பரப்பக்கூடிய ஒரு முஸ்லீம் மதவெறி கட்சி தான் அது. இன்னும் சொல்ல போனா பயங்கரவாதிகளுக்கு ஆதரவான கட்சின்னு நம்ம கரெக்டா சொல்லலாம். அப்படி பயங்கரவாத பின்புலத்துல இருக்கக்கூடிய எஸ்டிபிஐ வந்து எடப்பாடி ஆதரிச்சு அவருக்கு அணியில வந்திருக்காங்க. இவ்வளவுதான். ஆனா பாஜக இது வந்து அப்படி இல்லை. பாஜக அணியில இன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த சூழ்நிலையில் நம்ம சொல்றதா இருந்தா அந்த தேமுதிக இங்கே தான் வந்து ஆகணும், வேற வழி கிடையாது. பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் பாஜக அணியில இருக்குன்னு இன்னைக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்க திமுக அணிக்கு போக போறது இல்லை. திரு எடப்பாடி பழனிசாமி அணிக்கு போறதா இருந்தா என்னைக்கே டிக்ளேர் பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஏன்னா அங்க போறதுக்கு யாருக்குமே விருப்பமும் இல்லை. இன்னொரு காரணமும் இருக்கு அதுக்கு. எடப்பாடி பழனிசாமியை நம்பி இன்னைக்கு யாரு போனாலும் கிணத்துல குதிச்சு தற்கொலை பண்ற மாதிரியான ஒரு விஷயம்தான். அதுதான் உண்மையும் கூட. உண்மையிலேயே பத்திரிகையிலெல்லாம் செய்தியா வந்தது கரூர் தொகுதியில திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போ இருக்கார்ல, அந்த அணியில இருந்து ஒரு வேட்பாளர் நிப்பாட்டுறதுக்கு வேட்பாளர் கிடைக்கல அவங்க கட்சியில. அங்க மட்டும் இல்லை, தமிழகம் முழுக்க ஏறக்குறைய அப்படிதான் இருக்கு. யாருமே வரல பாருங்க. அது இவர் தம்பித்துரை நின்று வெற்றி பெற்ற தொகுதி கரூர் தொகுதி. அந்த தொகுதியில அவர் நிக்கலாமே, எனக்கு உடல்நிலை சரியில்லைன்னு ஓடுறாரு அவரு. ஆஹ் இதுக்கு முன்னாடி போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தவர் அந்த தொகுதி தான். அவர் ஓடுறாரு, எம்ஆர்வி விஜயபாஸ்கர் அவர் ஓடுறாரு, நிக்க மாட்டேங்கிறாரு. ஐயோ விட்டுருங்க, ஆளை விடுங்கடா சாமின்னு சொல்லிட்டு ஓடுறாரு. அங்க யாருமே முன் வர மாட்டேங்கிறாங்க. எடப்பாடியுடைய செல்வாக்கு, எடப்பாடிக்கு மக்கள் மத்தியில் உள்ள ஆதரவு அவ்வளவுதான் இருக்கு. அதனால சுத்தமா ஒடிஞ்சு போச்சுது. அங்க அவருக்கு அணியில நின்னா மூணாவது இடம் நாலாவது இடத்துக்கு தான் நம்ம போகும். அது மொத்த அரசியலுக்கே எதிர்காலம் இல்லாம போயிருங்கிறது தான் அவர் எடப்பாடியினுடைய கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் இதான் நிர்வாகிகளுக்கும் இதான் நிலவரம், அவங்களுக்கே இது புரியுது. அப்படி இருக்கிறதுனாலதான் கூட்டணி நம்பி அவருக்கு கூட போறதுக்கு யாருமே விருப்பப்படலை. ஆனா இந்த பக்கம் பாஜக அணியை பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை, எல்லோரும் பாஜக அணியில வர்றதுக்கு விருப்பப்படுறாங்க. டிமாண்டு முன்ன பின்ன இருக்கும், அது வந்து இருக்கும். பாமக பாஜக அணியில வர்றது தான் அவங்க இது வரைக்கும் அந்த பேச்சுவார்த்தை எல்லாம் அதான் நடந்துட்டு இருக்கு. வெளியே வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில் கூட நீங்க பாத்தீங்க அப்படின்னா பாஜக தலைமையில் ஒரு பெரிய வலுவான அணியை வந்து அமைச்சாங்க. தேமுதிகல இருந்துச்சு, பாமகல இருந்துச்சு, மதிமுக அந்த அணியில இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கூட்டணியை அமைச்சாங்க. ஒரு நல்ல ஓட்டு சதவீதமும் கிடைச்சிது. பதினெட்டரை சதவீதம் ஓட்டுங்கிறது அன்னைக்கு பாஜக அணியில மிகப்பெரிய எண்ணிக்கை. அது அந்த நம்பரை கொண்டு வந்தாங்க. மூணு எம்பிக்களை வெற்றி பெற வச்சாங்க. கன்னியாகுமரி பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்றாங்க. அதே மாதிரி தருமபுரியில வந்து டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வெற்றி பெற்றாங்க. பாண்டிச்சேரியில என்ஆர் காங்கிரஸ் வெற்றி பெற்றுச்சு. இந்த பாண்டிச்சேரி சேர்த்து நாற்பதுக்கு மூணு இடத்துல வெற்றி பெற்றாங்க. அந்த தேர்தலில் முக்கியமான தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினாலு திமுகவுக்கு இன்னைக்கு இருக்க மாதிரி பலமான ஒரு கூட்டணி அமைச்சிருந்தாங்க. ஜெயலலிதா அவர்கள் பக்கத்துல கூட்டணியும் கிடையாது ஒண்ணு, நான் மக்களோடு கூட்டணின்னு சொல்லிட்டு அந்த அம்மா தேர்தலை சந்திச்சு, மோடியா லேடியான்னு சொல்லிட்டு கோஷத்தை முன் வச்சு அந்த அம்மா தேர்தலை சந்திச்சு. ஆனா அதிகமான சீட்டு கிடைச்சது அவங்களுக்கு தான், முப்பத்தி ஏழு அவங்களுக்கு கிடைச்சது நாற்பதுக்கு. பாஜக அணிக்கு மூணு கிடைச்சது, திமுகவுக்கு பெரிய முட்டை தான் கிடைச்சது, ஒரு சீட்டு கூட கிடைக்கல. அதனால இது அதே நிலவரம் இந்த வாட்டி பத்து வருஷத்துக்கு பிறகு இந்த தேர்தலில் வருங்கிறது என்னுடைய கணிப்பு. ஏன்னா இன்னைக்கு வந்து தேமுதிகவும் சரி, பாமகவும் சரி, இல்ல ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் சரி, இல்லைன்னா டிடிவி தினகரனும் சரி, இல்லை தின சசிகலா அந்த அம்மாவுடைய ஆதரவும் சரி, அதே மாதிரி தேவநாதன் யாதவ் அவங்க, பச்சை பாரிவேந்தர் அவங்க அவங்களுடைய ஐஜேகே, அப்புறம் வந்து ஏசி சண்முகம் அவர்களுடைய புதிய நீதி கட்சி, இந்த கட்சிகள் அனைத்தும் டாக்டர் கிருஷ்ணசாமி முதற்கொண்டு இன்னும் உள்ளே தான் இருக்காங்க, உள்ளதான் இருக்காங்க. ஜான் பாண்டியன் உள்ளதான் இருக்காரு. அப்புறம் இது போக இன்னும் நிறைய அமைப்புகளும் இதுக்கு ஆதரவா இருக்காங்க. ஒரு பக்கம் திமுகவுக்கு கடுமையான அதிருப்தி, கோபம், மக்களுக்கு வந்து கொந்தளிக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க. சாதாரண நீங்க நான் மிகைப்படுத்தி சொல்றதை நினைக்க வேண்டாம், சாமானிய மக்கள், சாதாரண அடித்தட்டு மக்கள் என்னைக்குமே அரசாங்கத்தை எடுத்து டிவிலேயோ மீடியாவிலேயோ மைக்கு முன்னாடி நின்று பேசவே மாட்டாங்க, பயப்படுவாங்க. பேசுவாங்க, எப்ப பேசுவாங்க தெரியுமா? தேர்தல் நேரத்துல பேசுவாங்க, அது வரைக்கும் பேசவே மாட்டாங்க. இப்போ வந்து தமிழகத்துல ஆட்சி ரெண்டரை வருஷத்துக்கு வந்திருக்கு, இப்போ வாயை திறக்க மாட்டாங்க. லாஸ்ட்டுக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரும் பாருங்க, அப்பதான் நேரடியாக களத்துல வந்து பேசுவாங்க. ஆட்சிக்கு எதிராக பேசக்கூடிய கருத்தை அப்பதான் பாமரர்கள், சாதாரண சாமானியர்கள் வந்து முன்வைப்பாங்க. அது வரைக்கும் பயப்படுவாங்க. நம்ம ஏதாவது பேச இவனும் ஏதாவது ரவுடி பயக்க நமக்கு ஏதாவது இடைஞ்சல் கொடுத்தா என்ன இப்படின்னு ஒரு இது வந்து கிரவுண்ட் லெவல்ல இருக்கு. அது குறிப்பா திமுகவுக்கு எதிராக கருத்து சொல்லணும்னா பெரிய அது அவ்வளவு சாத்தியமே கிடையாது. பேச மாட்டாங்க. பேசினா ஏதாவது நெருக்கடி கொடுப்பாங்க, ஏதாவது பிரச்சனை கொடுப்பாங்க. இதுதான் காலங்காலமா இருந்துட்டு இருந்த நிலவரம். இன்னைக்கு அப்படி இல்லை. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல நின்று கொந்தளிக்கிறாங்க மக்கள். சேகர் பாபு தெரிச்சு ஓடுறாரு. அப்படியே ஒரு கேள்வி கேட்ட ஒரு அம்மாவுக்கு பதில் சொல்ல முடியாம ஓடுறாரு. இதே மாதிரி எல்லா இடமும் இருக்காங்க. நான் திமுக காரன், திமுகவுக்கு ஓட்டு போட்டவன், யா இனிமேல் நான் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டேன்னு வெளிப்படையா பேசுறாங்க. இது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலை.
நமக்குன்னு ஒருத்தர் உருவாகி வந்துட்டாரு, என்னமோ நம்ம அவரை நம்பி தான் நம்ம வந்து இந்த தமிழகம் முன்னேறணும், நல்லா இருக்கணும்னு அவர் தான் ஒரே ஒரு மனிதர் தான் இருக்காரு அப்படிங்கிற நன் நம்பிக்கை கிரவுண்ட் லெவல்ல இருக்கு, மக்கள் மத்தியில இருக்கு, பாமரர்கள் மத்தியில வந்துட்டு அது கிரவுண்ட் லெவல்ல அது அந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை மூலமா ரொம்ப ரீச் ஆகி போச்சுது. இது வந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் நல்லா தெரியும், திருமாவளவனுக்கும் தெரியும், எல்லாத்தையும் தெரியும், பாமகவுக்கும் தெரியும், தேமுதிகவும் தெரியும். அதனால திருமாவளவனை விட்டுருங்க, அந்த அணியில இருக்காரு, இந்த அணியில இருக்க அந்த அணியில உள்ளவங்களுக்கும் தெரியும், முதலமைச்சருக்கே தெரியும். அவங்களுக்கு தெரிஞ்சனாலதான் சென்னைக்குள்ளால நடைபயணம் வந்தார் அப்படின்னா கண்டிப்பா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பேர் நடப்பாங்க. அப்படி நடக்கும்போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு வெளியே வெளி உலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மெஸ் செய்தியை கொண்டு போய் சேர்த்துறோம். சேர்க்கும் போது அது எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலும் அது போட்டாக வேண்டிய நிர்பந்தம் வந்துடும் சென்னை மாநகருக்குள்ளால. அப்ப நடைபயணத்தை தடை பண்ணணும். தடை பண்ணனுக்கு காரணம் வந்து கூட்டம் நிறைய வரும், ஒத்துக்கிட்டீங்களா? டிராபிக் ஜாமா ஒத்துக்கிட்டீங்களா? அண்ணாமலை நடந்தாருன்னா, தெருவில் நடந்தாருன்னா கூட்டம் வந்து எக்குத்தப்பா வருது இல்ல, வருதுங்கிறத அப்போ ஆளுங்கட்சியை ஒத்துக்கிட்டு பயப்படுது. இதை வந்து மற்ற எந்த அரசியல் தலைவருக்கும் இல்லாத ஒரு ஆதரவு அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கு. அப்ப என்னன்னு மோடிக்கு வந்து எதிராக கட்டமைச்ச அந்த மோடி எதிர்ப்பு அந்த இதெல்லாம் தவிடுபடி ஆகி போச்சு. இன்னைக்கு வந்து மோடியை எதிர்த்து எவனா சொன்னா அவனு பலாரும் சோட்டில் அடிச்சு விடுவாங்க. அந்த அளவுக்கு எங்க அந்த மனுஷன் நல்லதை பண்ணிட்டு இருக்காரு, நீங்க அவரை வில்ல மாதிரி இவ்வளவு நாள் சொல்லி எங்களை ஏமாத்துனது மட்டும் இல்லாம மறுபடியும் அதே மாதிரி சொல்றீங்களாங்கிற லெவலில் கிராமத்துல இப்ப பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப இது எல்லாமே தெரிஞ்சதுனால இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா, இந்த இந்த கட்சிகள் எல்லாமே வேணா வெளியே பெரிய மூத்த அரசியல் விமர்சகர் வந்து வந்து ஒரு கருத்தை சொல்லலாம், இன்னும் உறுதி ஆகலைன்னு வேணா சொல்லலாம். உறுதி ஆகலை தான், அது உண்மைதான். ஆனா உறுதியாகும். இதான் நிலவரம். சூழ்நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இதான் வரும். டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து கொஞ்சம் அங்கேயா அங்கேயான்னு இருக்காருங்கிற மாதிரி இவ்வளவு நாளும் பேசிட்டு இருந்தாங்க. அதுவும் ஓரளவுக்கு செட்டில் ஆயிட்டுங்கிறது தான் என்னுடைய கருத்தா இருக்கு. அதனால வரக்கூடிய தேர்தலில் பாஜக அணி தான் முன்னணியா நிக்க போகுது. பாஜக அண்ணாமலை தலைமையிலான பாஜக தலைமையில அணிக்க அமைக்க போகக்கூடிய அந்த கூட்டணி தான் தமிழகத்துல அதிகமான சீட்டை எடுக்க போகுது. அப்ப அதுதானே முதல் அணி. அந்த அடிப்படையில தான் நான் அதை சொன்னேன். நம்பர்ல சொன்னீங்கன்னா திமுகவை சொல்லிங்க அதிகமான எண்ணிக்கையில். அதனால ரெண்டாயிரத்தி பதினாலுல சொன்னேன், அதிகமான கட்சியை கூட்டணியில வச்சிருந்தது திமுக. ஆனா பெரிய முட்டை தான் கிடைச்சு. இந்த வாட்டி கிட்டத்தட்ட அதே நோக்கி தான் போயிட்டு இருக்கிறது தான் என்னுடைய கணிப்பு. எப்படி பார்த்தாலும் தி பாஜக அணிக்கு வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ்னுடைய உழைப்பு, அந்த எண்மண் எண்மண் மக்கள் யாத்திரை மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவில் ரீச் ஆனது, மக்கள் மனசுல இடம் பெற்றது, இதெல்லாம் சேர்த்து அந்த கூட்டணி பலம் இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட சீட்டு வந்து பாஜக அணிக்கு கிடைக்கும். அப்படின்னா நீங்க எடப்பாடி அணிக்கு என்ன கிடைக்கும்? அணியே இல்லையே அவரு அவரே ஏன்னா எடப்பாடியை வந்து இந்த கூட்டணியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாஜக அணியில இருந்து விலகி போனது பாஜகவுக்கு மிகப்பெரிய நல்ல காரியம். அது அவர் உள்ள இருந்தார்னா இந்த தென் மாவட்டங்கள்ல குறிப்பாக அந்த தேவர் முக்குலத்தோர் சமுதாய ஓட்டு ஒரு ஓட்டு கிடைக்காது. ஏன்னா அந்த சமுதாயத்துக்கு துரோகி இவரு.
நல்லா தெரியும். அவருக்கு மட்டும் இல்லை, கொங்கு மண்டலத்திலையும் மக்களுக்கு துரோகி தான், அதிமுக தொண்டர்களுக்கும் துரோகி தான், பிரதமர் நரேந்திர மோடிக்கும் துரோகம் தான் செய்திருக்காரு, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் அவர் துரோகம் தான் பண்ணியிருக்காரு, அவரை முதலமைச்சர் ஆக்குன சசிகலா அந்த அம்மாவுக்கும் துரோகம் தான் பண்ணி வச்சிருக்காரு. நான்கு ஆண்டுகள் அவருக்கு கூடவே இருந்து எல்லாம் பண்ணின ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் துரோகம் தான் பண்ணியிருக்காரு. அப்ப திமுக அதிமுக தொண்டர்களுக்கு மட்டும் அப்படி துரோகம் பண்ணாம எப்படி இருப்பாரு? இப்ப லேட்டஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமா? பாஜகவினுடைய வளர்ச்சி பயங்கரமா பாதிக்குது திமுகவை. உடனே அவங்க என்ன சொல்றாங்க, ரெண்டு பேரும் நம்ம நம்ம எல்லாம் ஒரே ஒரு இதுதான், நம்ம எல்லாம் பங்குதாரர் தான், அதனால பங்காளிகள் நம்ம, அதனால நம்ம என்ன செய்வோம், நம்ம ரெண்டு பேரும் ஒரு கூட்டணி அண்டர் கிரவுண்ட்ல வச்சுக்குவோம், வச்சுக்கிட்டு பாஜகவை எதிர்கொள்றது எப்படின்னு வியூகம் அமைச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலையில் உள்ள செய்தி இது. வியூகம் அமைச்சிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு வழியில பாஜகவினுடைய வளர்ச்சியை கெடுப்போம் நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து. நான் ஒன்ன சத்தம் போடுற மாதிரி சொல்லிடுவேன், நீ அதே மாதிரி, அதான் நடந்துட்டு இருக்கு. நல்லா பாருங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மேல உள்ள அந்த கொடநாடு கேஸ் என்னாச்சுன்னு கேளுங்க. அது என்னமோ இழுத்து முடியாச்சு, அது என்னமோ முடிஞ்சு போச்சு கதை. அப்பப்போ ஏதாவது மு க ஸ்டாலின் இதை பத்தி நம்ம எல்லாம் கிளப்பி விட்டோம்னா வேணா அதை பத்தி லைட்டா ரெண்டு வார்த்தை பேசுவார், அவ்வளவுதான். அதுல எந்த முன்னெடுப்பும் இருக்காது, டீல் அது. அந்த மாதிரி நீங்க அந்த கேஸை விட்டுறணும், நான் உங்களுக்கு கொத்தடிமை வேலை என்ன செய்யணுமோ அதை நான் செய்வேங்கிறத எடப்பாடி டீல் பண்ணிட்டாங்க. அதனால இவங்க அநேகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய இந்த இருபத்தி நாலு தேர்தலை விட்டுருங்க, இருபத்தி ஆறு தேர்தலில் எடப்பாடி அந்த இடிஎம்கேயும் டிஎம்கேயும் போய் கூட்டணி வச்சிருவாங்க. அதான் நிலவரம், தலையெழுத்தான் அதான். இந்த இதுல மண்ணை கவ போறாரு, அதோட அந்த பக்கம் போய் நிற்பாரு. சரி, அது என்ன போயிட்டு போறாரு, அது அவருடைய விஷயம். செய்த பாவங்களுக்கு ச பிராயச்சித்தம் தேடணும்ல, இப்போ அதுக்கு பரிகாரம் பரிகாரம் தேட முடியாது, அதுக்கு அந்த பாவத்துக்குடைய சம்பளத்தை அவங்க கண்டிப்பா வாங்கி தானே ஆகணும். முதலமைச்சரும் அப்படித்தான் பா போயிட்டு இருக்காரு, இவரும் எடப்பாடியும் அப்படித்தான் போயிட்டு இருக்காரு. பாஜக அணி இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட சீட்டை வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் கண்டிப்பா கிடைக்கும், அதை விட அதிகமா கூட கிடைக்கும். ஏன் தெரியுமா நான் அப்படி சொல்றேன்? பிரதமர் நரேந்திர மோடி வந்து தமிழகத்துல போட்டியிடுறதுக்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து நான் அதை சொல்லிட்டே இருக்கேன். ராமநாதபுரம் தொகுதியில் அவர் நிப்பாரு நிப்பாரு. ஏன்னா ராமேஸ்வரத்தை உள்ளடக்கிய தொகுதி, காசியை வந்து சீர்படுத்திட்டார், ராமேஸ்வரத்தையும் அவர் சீர்படுத்துவார். ஏன்னா ஒரு ஆன்மீகத்துல நம்ம நான் மிகப்பெரிய ஊறி போனவர், நிச்சயமா அந்த புனித மண்ணை அவர் சுத்தப்படுத்தணும், தூய்மைப்படுத்தணுங்கிறது அவருக்கு இருக்கு. அதனால அவர் அங்க போட்டியிடுவார். அவர் போட்டியிடும் பட்சத்துல தமிழக அரசியல் களம் இன்னமும் மாறிடும். அப்ப பாஜகவினுடைய ஆதரவு இன்னமும் கூடிரும். அப்ப பாஜக அணியினுடைய வெற்றி சதவீதத்தை அது இன்னும் அதிகப்படுத்தும். அப்படியெல்லாம் வர்றதுனால நிச்சயமாக பாஜக அணி இருபத்தஞ்சுக்கு அதிகமான சீட்டுகளை வெற்றி பெறுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் சந்தேகமும் எனக்கு இல்லை.
ஜி, அடுத்ததாக நீலகிரி தொகுதியில இப்போது மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகன் அவர்கள் வந்து போட்டியிட போவதாக நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது, இவர் தான் போட்டியிட போகிறார் என. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா அவர் மேல்சபை எம்பியாக மீண்டும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் மத்திய அரசாங்கத்தால். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த தொகுதியில யாரு பாஜக சார்பாக போட்டியிட போவதாக உங்களுக்கு வந்த தகவல்கள் என்ன?
ஆமா, அது நிச்சயமா. அதாவது எப்படின்னாக்கி டாக்டர் எல் முருகன் அவர்கள் வந்து அவருடைய மேல் சபை எம்பி பதவி காலம் ஏப்ரல் மாதத்தோடு முடிய போகுது. அப்படின்னா ஏப்ரல் அல்லது மேல வந்து தேர்தல் வரப்போகுது. அப்போ அதனால அந்த பதவி காலம் முடியும் போது அவர் வந்து மக்களை சந்திச்சு தமிழகத்திலிருந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணி அவர் வந்து நீலகிரி தொகுதியில கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அது உறுதியாயிட்டு, அறிவிக்கலையே ஒழிய அதிகாரப்பூர்வமா பாஜகல இருந்து அறிவிக்கலை அப்படிங்கிறது மட்டும்தான் குறையா இருந்தே ஒழிய மற்றபடி அவர் தான் அந்த தொகுதியில நிக்க போறாரு அப்படிங்கிறது உறுதியான அவரும் அந்த தொகுதியிலே முகாமிட்டு பல்வேறு பணிகளெல்லாம் செய்ய ஆரம்பிச்சாரு. தொடங்கி நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிட்டே வந்தார். நீங்களாம் தெரியும், நிறைய போராட்டங்கள் நடத்தினது, அதெல்லாம் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் எல்லாம் கொண்டு வந்து நிறைய இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க, தொடர்ந்து செய்தாங்க. ஆனா இப்ப திடீர்னு இந்த அவர் பழையபடியும் மேல்சபை எம்பி மத்திய பிரதேசத்திலிருந்து அந்த மத்திய பிரதேசம் சார்பில் அங்கே உள்ள எம்எல்ஏக்கள் ஓட்டு போட்டு இவரை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு இவர் நாமினேஷன் தாக்கல் பண்ணிட்டாங்க. நேற்றுக்கு அதை அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சிட்டுன்னா அது டிக்ளேர் தான், அது அதுக்கு மாற்றம் கிடையாது. அது அறிவிச்சிட்டாங்கன்னா அப்புறம் அந்த எம்எல்ஏ அடிப்படையில் தானே அது மேல்சபை எம்பி தேர்வு செய்ய போறாங்க. அதனால அங்கே வந்து அறிவிச்சிட்டாங்கன்னா அவர் எம்பி மேல்சபை எம்பி ஆயிட்டாருங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். ஏன்னா அவ்வளவுதான். அதுல எல்லா கட்சியும் அப்படிதான் பண்ணுவாங்க. அதனால அது பாஜகவுக்கு அங்கே நூத்தி அறுபத்தி ரெண்டு எம்பி எம்எல்ஏக்கள் இருக்காங்க மத்திய பிரதேசத்துல. அதனால அவங்களுக்கு வந்து அது அதுல ஒரு எம் எம்பி தான் அவரு, ஒரு எம்பி இவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. சரி, அதனால வந்து அவரு உறுதியாயிட்டப்போ அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்க வேண்டியதுக்குன்னா, அப்போ வந்து ஏதோ ஒரு காரணம் இருக்குல்ல. காரணம் இல்லாம எது பாஜக எந்த ஒரு துரும்பு கூட அசையாது. கரெக்டா சரியான காரணத்தோட தான் எல்லாமே செய்வாங்க. அந்த அது வந்து நம்ம யோசிக்காத அளவுக்கு இருக்கும். அவங்க செய்யற எல்லா நடவடிக்கையும் அப்படிதான் இருக்கும். திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து மாநில துணைத் தலைவராக ஆக்கிட்டாங்க. டாக்டர் எல்முருகன் வந்து மாநில தலைவராக இருக்காரு. இந்த இடத்துல வந்து நம்ம என்ன யோசிக்கணும்னா, அந்த நேரத்துல யோசித்தேன், திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து மாநில தலைவராகினா தானே கட்சியை வளரும் வளரும் தமிழகத்துல. அவரை கொண்டு போய் துணைத் தலைவராக வச்சிருக்காங்க. அப்ப இதே இதை அப்படியே நீடிச்சு போனாங்கன்னா என்ன, டாக்டர் எல் முருகன் இருக்காரு, அவர் மூன்று ஆண்டுகள் அவருடைய பதவி காலம். மூன்று ஆண்டுக்கு முன்னாடி அவரை வந்து அதுல இருந்து தூக்குனாங்க அப்படின்னா, மாத்துனாங்க அப்படின்னா உடனே இங்க உள்ள கட்சிகள் எல்லாம் என்ன சொல்லுவாங்க, திமுக காரங்க அவங்க ரொம்ப யோக்கிய மாதிரி உடனே பேச ஆரம்பிப்பாங்க. ஐயோ பாஜக வந்து பாத்தீங்களா ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த எல் முருகனை அந்த பதவியை கொடுக்காம அதுல இருந்து தூக்கிட்டாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு பெரிய பிரச்சாரத்தை பண்ணுவாங்க. அப்ப அப்படி பண்ணும்போது அப்போ ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுல இருந்து இடையில அவரை மாத்தினா தப்பா போயிடும், மாத்த மாட்டாங்க. சரி, என்ன மூணு வருஷம் அவர் இருப்பாரு. அதுக்கு பிறகு வந்து டா வேணா டா இவரு வருவார், அண்ணாமலை வந்து பண்ண போறார். இப்படிதான் நான் வந்து அவரை துணைத் தலைவராக உள்ள வந்த நேரத்துல நான் இப்படிதான் அவரை பத்தி ஒரு கணிப்பு எனக்கு. ஆனா வந்து ஒரு அசுரத்தனமான ஒரு வளர்ச்சி இந்த கட்சி கிடைக்கணும்னா அவர் வந்து தலைவரானா கிடைக்கும். இது என்னுடைய கணிப்பு உண்மையிலே இருந்துச்சு. என்னுடைய புக்கை எழுதி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வெளியிட்டேன், பல தடவை சொல்லியிருப்பேன், மோடியின் தமிழகம். அந்த புக்கில் மீண்டும் காமராஜர் ஆட்சி வேண்டும் அண்ணா முதல்வர் அண்ணாமலைன்னு ஒரு சாப்டர் இருக்கும். அதுதான் பெரிய அதிக பக்கங்கள் அந்த சாப்டர்ல தான் இருக்கும். அந்த இதை நான் சொல்லு எழுத எழுதுனது இந்த புக்கை வெளியிட்டது ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம் ஏழாம் தேதி வெளியிட்டோம்.
அப்படின்னா பாருங்க, ஒரு வருஷத்தை தாண்டி வந்துட்டோம். ஆனா எழுத ஆரம்பிச்சது அதுல இருந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அப்படின்னா இவர் மாநில தலைவரா கிட்டத்தட்ட ஒரு வருஷம், அதுல இருந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஏழு எட்டு மாசத்துக்கு மேலதான் இருக்கும். அப்ப இவர் மாநில தலைவரா வந்த உடனே நான் கணிச்சிட்டேன், கண்டிப்பா தமிழகத்தினுடைய அடுத்த முதலமைச்சர் இவர் தான், அவரை நோக்கி தான் அரசியல் களமே மாறப்போகுது அப்படிங்கிறத கணிச்சு தான் நான் அந்த சாப்டரை எழுதினேன். ஆனா அன்னைக்கு எழுதும் போ எழுதுனது மாதிரி தான் அவர் மாநில தலைவர் ஆகிறதுக்கு முன்னாடி இப்படி யோசித்தேன், ஆகா இவர் வந்தா நல்லா இருக்குமே, ஆனா வரலையே அப்படின்னு சொல்லிட்டேன். திடீர்னு பார்த்தா நம்ம டாக்டர் எல் முருகன் அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்து கொண்டு போயிட்டாங்க. மத்தியில கொண்டு போய் இதை விட பெரிய பதவி வாங்க, ஆனா அதானே இது கட்சி பதவி தானே, இது ஒரு பெரிய இதாக கிடையாது, இது வந்து ம மத்திய அமைச்சர் பதவிங்கிறது அது பெரிய பதவி. உடனே அவரை மத்திய அமைச்சராக்கி கொண்டு போயிட்டாங்க. எல்லாரும் அதுக்கு தான் ஆசைப்படுவாங்க. அப்புறம் அவருக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுத்து கொண்டு போயிட்டாங்க. அப்போ அவரை ப்ரொமோஷன் கொடுத்து கொண்டு போனனால இங்க ஒரு இடம் உருவாச்சுது. அந்த இடத்துல அண்ணாமலை அவர்களை கொண்டு உட்கார வச்சாங்க. கரெக்டா இருக்கா? இதை எதிர்பார்க்கல, இது யாருமே எதிர்பார்க்கல, நானும் எதிர்பார்க்கல, நீங்களும் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, யாருமே எதிர்பார்க்கல. தடலடியா தூக்கி மாத்தி விட்டாங்க பாருங்க. பாஜக இன்னைக்கு வந்து ஆட்சி பிடிக்க லெவலுக்கு தமிழகத்துல வளர்ந்துட்டு இருக்கு. அப்ப அதுக்கு அதை வந்து கரெக்டான இதை தான் பண்ணாங்க. இதே மாதிரி தான் நீலகிரி, நீலகிரிலையும் அவர் தான் நிக்க போறாரு. ஏன்னா நான் வந்து எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. ஏன்னா மேல் சபை எம்பிங்கிறது வந்து அது ஒரு ஆறு வருஷம் பதவி இது இருக்கக்கூடியது. அவரை தேர்வு பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா வந்து இதுல இருந்து இன்னும் இந்த எலெக்ஷன்லாம் முடியும் போது கூட அவருடைய பதவி நீடிக்க தான் செய்யும். மேல் சபை எம்பி எம்எல்ஏ எம்பிக்கள் வந்து பாஜகவுக்கு எண்ணிக்கை குறைவா இருக்கு. அந்த நேரத்துல போய் அதை எப்படி இவங்க இழப்பாங்க, அதை விட்டுட்டு அதை எப்படி செய்வாங்க மாதிரி எனக்கு ஒரு தனிப்பட்ட முறையில என்ன இது போச்சுன்னா இன்னொருத்தர் அந்த இடத்துல கொண்டு வருவாங்க, அது வந்துடலாம் தான். இருந்தாலும் எனக்கு அப்படி ஒரு சந்தேகம் இருந்துச்சு, இந்த மாதிரி இருக்கும்போது ஏன் அந்த மாதிரிலாம் செய்ய போறாங்க, செய்ய மாட்டாங்க. மேல்சபை எம்பிங்கிறது இதை தாண்டி தானே இந்த பாராளுமன்ற தேர்தலை தாண்டி அவர் எம்பியா தானே நீடிப்பாருங்கிற மாதிரி இருந்துச்சு. நான் அதை ஒரு மூத்த தலைவர் ஒருத்தர்கிட்ட வந்து அதை பத்தி பேசும்போது சொன்னார், இல்லை கணேசன், அவருடைய பதவி காலமே ஏப்ரல் மாசம் வரை தான் இருக்கு, அதனால ஏப்ரல் அது ஒரு சின்ன இடைக்கால பதவி தான், அதனால அது முடிய போகுது. அந்த பதவியினுடைய இது அந்த இதுல ஏப்ரல்ல முடிய போகுது. அதனால முடிஞ்ச உடனே எலெக்ஷன் வர்றதுனால அவர் அங்கே எலெக்ஷன்ல நிக்கிற வைக்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அவரும் அதை தான் செய்ய போறாரு அப்படின்னாங்க. இப்போ இந்த அளவுக்கு பாஜகவினுடைய மாநில தலைமைகள் எல்லாமே முடிவு பண்ணி இதுதான் வேலை செய்த ஒருத்தரை திடீர்னு மேல் சபை எம்பி ஆக்கி ஏன் தூக்கணும்? அதை நான் யோசிக்கும் போது எனக்கு ஒரு தகவல் ஒன்று புலப்பட்டது. என்ன அப்படின்னா, இந்த அணியில இருக்கக்கூடிய டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து பாஜக அணியில இப்ப என்ன உறுதிப்படுத்தாம வெளியே டிக்ளேர் பண்ணாம இருக்காங்க. ஆனா அதுல வந்து அவர் உண்மையிலேயே அவர் வந்து ஆசைப்பட்டது தென்காசி தொகுதி. ஆனா தென்காசி தொகுதியில அவர் நிற்கும் பட்சத்துல அவர் வந்து ஏன்னா அவருடைய சார்ந்த அந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் அங்க அதிகமான எண்ணிக்கையில இருக்கிறதுனால அவர் அந்த தொகுதியை தேர்வு செய்து அந்த தொகுதியில இருந்து ஆஹ் போட்டியிட்டார். ஏற்கனவே போட்டியிட்டு இருந்தாரு. மறுபடியும் அந்த தொகுதியில நின்று வெற்றி பெறலாம்ங்கிற மாதிரி அவர் யோசனை பண்ணார். ஆனா அவருக்கு அங்க ஒரு பாதகமான சில அம்சங்கள் இருக்கிறதா பாஜக தரப்புல இருந்து அதை எடுத்தாங்க. எடுத்து பார்க்கும்போது வந்து இவருக்கு வந்து முக்குலத்தோர், குறிப்பா முக்குலத்தோர் சமுதாய ஓட்டு வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி நின்னார்னா அவருக்கு வந்து ஒட்டுமொத்தமா மோடிக்காக போடுறதுக்கு முன் வருவாங்க, அண்ணாமலைக்காக போடுறதுக்கு முன் வராங்க. ஆனா டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு நிற்கும் பட்சத்தில் அந்த ஓட்டு இங்கே வராமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஒரு குறிப்பிட்ட சின்ன சதவீதம் தான் வரும், அதிகமான எண்ணிக்கையில் ஓட்டு அதனாலேயே இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற அந்த கள நிலவரத்தை புரிஞ்சுக்கிட்டு அதை கரெக்டாக அனலைஸ் பண்ணிட்டு அவருக்கு வந்து அந்த இடத்துல இருந்து வேற இடம் தொகுதி கொடுக்கலாங்கிற மாதிரி முத முயற்சி பண்ணாங்க. அதை அவர் டாக்டர் ஒத்துக்கலை. வேற இடங்கள்ல கொடுத்தா அவருக்கு வந்து வெற்றி வாய்ப்பு கம்மியா இருக்குங்க மாதிரி அவர் நினைச்சிட்டு அதை ஒத்துக்கலை. இப்ப டாக்டர் எல் முருகன் அவர்களுக்கு மேல்சபை எம்பி பதவியை கொடுத்து அந்த நீலகிரி தொகுதியில டாக்டர் கிருஷ்ணசாமியை நிக்க வைக்கிறது தான் இந்த ஏற்பாடு நடந்துங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இது தனிப்பட்ட என்னுடைய ஒரு அனலைஸ் தான். ஆஹ் அநேகமா தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல இதுதான் நடக்கும்னு நான் நம்புறேன். கிட்டத்தட்ட என்னமோ அறிவிக்கும் போது நமக்கே தெரிஞ்சு போயிடும். ஏன்னா தென்காசி தொகுதியும் தனி தொகுதி, நீலகிரி தொகுதியும் தனி தொகுதி, பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் நிக்க முடியும் அங்க. ஆனா அந்த நேரத்தில் இன்னொரு கேள்வி வரலாம், அப்ப வந்து எல் முருகனை கொண்டு போய் நீங்க அங்க நிப்பாட்டி இருக்கலாம்ல தென்காசியில, அப்ப அதை அதை மாத்தி போட்டா ஓகே தானே அப்படிங்கிற மாதிரி. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா எல்முருகன் ச சார்ந்த சமுதாயம் வந்து நீலகிரி பகுதியில இருக்காங்க, கோயம்புத்தூர் பகுதியில அதிகமான எண்ணிக்கையில இருக்காங்க. ஆனா தென்காசி தொகுதியில கம்மியா இருக்காங்க. சரி, அப்படின்னா கிருஷ்ணசாமி அவர்கள் சார்ந்த சமுதாயம் மட்டும் இங்க நம்ம அதிகமா இருக்கா அப்படின்னா இருக்காங்க, கம்மியா தான் இருக்காங்க, அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் கோயம்புத்தூரை சேர்ந்தவர், கோயம்புத்தூர் பகுதியை சேர்ந்தவர், அங்கே பிறந்தவர், அங்கே திருமணம் பண்ணவர், அங்கேயே மருத்துவமனை நடத்திட்டு இருக்கக்கூடியவர். அப்போ அவர் வந்து கோயம்புத்தூர் ஏரியாங்கும் போது அவருடைய ஏரியாவாயிருது. இன்னொன்னு நீலகிரி தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இப்ப இருக்கக்கூடிய எம் எம்பிஆர் ஆ ராசா அவர் எங்க உள்ளவர்? அவர் பெரம்பலூர்ல இருந்து இங்க வந்தவர், அங்கிருந்து ஷிஃப்டா இங்க வந்தவர். அப்ப அங்க இருந்து திருச்சிக்கு அந்த பக்கம் இருந்து இங்க வந்து தான் அவரு இப்ப வெற்றி பெற்று எம்பியா இருக்கார். அப்ப அந்த அடிப்படையில எல்லாம் பார்க்கும்போது இது ஒரு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு எந்த வகையிலும் சாதகமான தொகுதி, பாதகம் பண்ணாது இது. அதனால இவரை வந்து இங்க வச்சுக்கலாம். ஆனா அதே சமயத்துல டாக்டர் எல் முருகனை கொண்டு போய் தென்காசியில விட்டா அது வந்து கொஞ்சம் பாதகமா இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப அதுக்கு பதிலா அங்க வந்து ஆஹ் ஆனந்தன் ஐயாசாமி அவங்கள நிப்பாட்டலாம். அவர் வந்து அதே தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர், பட்டியலின சமுதாயம். அதே சமயத்துல அந்த முக்குலத்தோர் சமுதாய மக்கள் மத்தியில ஒரு நல்ல பேர் வாங்கி வச்சிருக்காரு, நல்ல பிள்ளையா இருக்காரு, எந்த கெட்ட பேரும் கிடையாது, எதிர்ப்பு மனப்பான்மை அவருக்கு கிடையாது. அப்படி இருக்கிறதுனால அவரை விடுறது கரெக்டா இருக்கும்னு சொல்லி முடிவெடுத்திருக்காதாக எனக்கு தகவல். அந்த அடிப்படையில ஆனந்தன் ஐயாசாமி தான் தென்காசி தொகுதியில பாஜக வேட்பாளராக அவர் நிக்க களம் இறக்க போறாங்க. நீலகிரி தொகுதியில டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் தாமரை சின்னத்துல தான் நிக்க போறாரு. அவர் தனி சின்னத்துல நிக்க போறது இல்லை, தாமரை சின்னத்துல தான் நிக்க போறாரு. அதனால அங்க வந்து அவருடைய சமுதாயத்துல உள்ளவங்க இருக்காங்க இல்லாங்க, ப பல பகுதிகளில் இல்லாம இருந்தா கூட அங்க இருக்கக்கூடிய ஏற்கனவே பாஜக பலமா இருக்கு, கட்டமைப்பு நல்லாவே இருக்கு. அதனால அவங்களெல்லாம் சேர்ந்து நல்லா வேலை செய்வாங்கிறது என்னுடைய கருத்து. அதை கரெக்டா செய்வாங்க, அவங்க வெற்றி பெறணுங்கிறதுல கரெக்டா செய்வாங்க. இந்த உள்ளடி வேலையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. பாஜகவுக்கு அது தெரியாது, அவங்க அதை செய்ய தொண்டர்களுக்கு அதெல்லாம் தெரியாது. நம் நம்பி வேலை செய்வாங்க. அந்த அடிப்படையில் அவங்க கண்டிப்பா வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து நீலகிரி தொகுதியில இருந்து கண்டிப்பாக அவர் வந்து எம்பி ஆக போகிறார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதனாலதான் அவர் டாக்டர் எல் முருகன் அவர்களுக்கு வந்து மேல் சபை எம்பி பதவியை கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி நாரதர் மீடியாவுடன் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. வணக்கம், வணக்கம்.